வாய் புண்ணை எப்படி சரி செய்வது? முதல்ல புரிஞ்சுக்குங்க. வாயில் ஒருத்தருக்கு புண்ணு வருது, இல்லை வந்து கொப்பளம் வருது, இல்லை வாய் நாற்றம் வருது, இதுக்கெல்லாம் காரணம் வாயே கிடையாது. உலகத்தில் யாருக்கும் வாயில் எந்த வியாதி வராது. வயிறு கெட்டு போனால் மட்டும்தான் வாயில் ப்ராப்ளம் வரும். இங்கிருந்து கெட்ட காற்று இருக்கு இல்லைங்களா, அது வாய் வழியாக வந்தால் தான் வாயில் பேட் ஸ்மெல். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, வாய் நாற்றம் அடிக்குது, வாயில் புண்ணு இருக்குது, வாய் கஷ்டமாக இருக்குது, எதை எல்லாமே இங்கே வாயில் ஒரு ப்ராப்ளம் வந்தாவே வயிறு கெட்டு போச்சுன்னு அர்த்தங்க. அதுக்கு ஒரு சுலபமான ஐடியா ஏற்கனவே சொன்னது தான். 24 மணி நேரமும் தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருக்கும் பொழுது வயிறு தன்னைத்தானே குணப்படுத்திக்கும். நம்ம சொன்ன மாதிரி அளவாக சாப்பிட்ணும், நல்லா மென்று சாப்பிட்ணும், வயிற்றுல பித்தம் இருக்கக்கூடாது, பேதிக்கு சாப்பிட்ணும், கடைசி அங்கே தான் வரும். ஸோ ஓகே, புரிஞ்சுக்கங்க. வயிறை சுத்தம் செய்வதற்கு நாம் சொல்லிக் கொடுத்த எல்லா விஷயங்களையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணி வயிறை க்ளீன் பண்ணிட்டா வாயில் கெட்ட வாசம் அடிக்கவே அடிக்காதுங்க. புண்ணு சரியாக போயிடும். வாய் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் வயிறு தான் காரணம் புரிஞ்சுக்கிட்டு வயிற்றை சரி பண்ணுங்க, வாய் கண்டிப்பாக சரியாக போயிடும். இதுக்குன்னு தனியாக ட்ரீட்மெண்ட் கிடையாது. இங்கே ஒன்று செஞ்சால் சரியாக போகாது.